வரும்போது அப்படி இல்லை. எனக்கு இந்தி ஒழிக இல்லை, எனக்கு தமிழ் வாழ்க தான். திராவிடம் ஒழிக இல்லை, தமிழ் தேசியம் வளர்க வெல்க தான். எனக்கு நீங்க தோக்கணுங்கிறதல்ல என்னுடைய நோக்கம். நான் அதுக்கு போறதுக்கு வரல, நான் ஜெயிக்க, நான் வெல்லணும், அதுதான் என்னுடைய நோக்கம். அவன் நேர்மறை சிந்தனை தான். திமுகவை ஒழிக்கணும், சரி, ஏன் ஒழிக்கணும்னு சொல்லணும். இதனால ஒழிக்கணும்டா. ஒரு கட்சியை திமுகவை வீழ்த்தணும். மாற்று யார்? அதிமுக இல்லை. ஏன்னா தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை. அது எங்கள் நிலைப்பாடு, கோட்பாடு. நபிகள் நாயகத்திலே கேட்கிறாங்க, இந்த தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னா நன்மையை வச்சு தாங்கிறாங்க. நெருப்புக்கு நெருப்பு மாற்று இல்லை, தண்ணி தேவைப்படுது. அந்த தண்ணி யார்? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு இடத்துல கொள்கை மாற்று. ஒரே ஒரு இடத்துல. இங்க கொடியில அண்ணா இருப்பார், அங்க இருக்க மாட்டார். வேற ஏதாவது கொள்கை மாற்று. அண்ணா இவங்க வந்தா கமிஷனே வாங்காம இது நடக்கும், இவங்க வந்தா சாராயம் இருக்காது, இவங்க வந்தா மலையை வெட்ட மாட்டாங்க, இவங்க வந்தா மண் அள்ள மாட்டாங்க, இவங்க வந்தா தண்ணி, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அப்ப எது மாற்று? ஒரு கோட்பாடு மாற்று. இந்தியம் அது இருந்ததுல உருவாக்கப்பட்டது. திராவிடம் ஏமாற்று, திருட்டு பைய கூட்டம் ஏமாற்று. அப்ப தமிழன் நான், இது ரெண்டு கோட்பாடும் போயிடா. நாம தமிழன், தேசம் தமிழ் தேசம், நாடு தமிழ் தேசம்.